படப்படன்னு பேசணும். ஊமையா இருந்தா தாரம் கொடுத்துருவான்.
சொல்லு. ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
தாரம் ரெண்டுன்னு வருது. எப்படி தாரம் ரெண்டுன்னு கேளு. நான் உடச்சி சொன்னா அசிங்கமா, உடச்சி சொன்னா அசிங்கமா போயிரு.
எப்படி தாரா ரெண்டா எப்படி கேளு, எப்படின்னு எப்படிங்கன்னு கேளு.
நான் அதையும் சொல்லிவிட்டேன்.
எப்படி சாமின்னு கேளு. எப்படி தாரா ரெண்டுங்கிறீங்களே எப்படின்னு கேளு. தெரியாது எனக்கு தெரியாது சொல்லுங்கன்னு சொல்லு.
அவனுக்கே தெரியும் தாரம் ரெண்டு எப்படின்னு அவனுக்கே தெரியும். அது எப்படி தெரியாம போயிடும்?
இதுக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும்போது ஒரு திருநங்கை அக்கா சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க, உனக்கு ரெண்டு பொண்டாட்டிடா அப்படின்னு.
என்னன்னு இப்ப எத்தனை இருக்குது?
எதுவும் இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகலை.
அது வரைக்கும் போய் குடும்பத்தை விட்டு வெளியேறினது யாருன்னு கேளுடாப்பா.
குடும்பத்தை விட்டு போனது யாரு?
குடும்பத்தை விட்டு பிரிஞ்சது யாருன்னு கேளுடாப்பா. இவங்க வம்சாவளியில ஏற்கனவே ரெண்டு திருமணமா இருக்குது யாருக்குன்னு கேளுடாப்பா. அப்படி தாலி கட்டுனாலும் சரி ஒருத்தையோட போய் வாழணும், ஒருத்தனோட போய் இருக்கணும், யாருன்னு கேட்டுக்கடாப்பா.
யாருப்பா அது? ரெண்டு தானே கல்யாணம் பண்ணது யாரு? இப்போ வீட்டை விட்டு போனது யாரு?
ரெண்டு கல்யாணம் பண்ண எங்கள் தாத்தா இருக்காங்க.
சரி, இப்போ வீட்டை விட்டு போனது யாரு?
எங்கள் அம்மா போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க.
சரி,
எதனால போனா?
சண்டை வீட்டில்.
இன்னொரு தடவை போனா திரும்பி வரமாட்டா,
ஆமாம்
அப்படி இருந்துக்குவா.
ஆமாம்மா.
அப்புறம் கடைசியில வாழ்க்கை வீணாகி போயிடும். அப்ப மாயிடங்கிறது இல்ல, அப்ப கையடங்கிறது இல்ல.
ஆமாம்மா. ஆமாம்
வாய்க்கு என்ன வார்த்தை வருதோ அத்தனாயிரம் வார்த்தை அத்தனாயிரம் பேச்சு, அவ்வளோ அசிங்கமான கேள்வி.
ஆமாம்மா.
தெருவில் இருக்கிறவங்களாம் கைத்தட்டி சிரிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறான் தான் தகப்பன். உண்மையா பையன் கேட்டுக்க.
உண்மைதாம்மா.
உண்மையா பொய்யா?
உண்மைதாம்மா. உண்மைதான்.
அவ்வளோ கேவலப்படுத்துறான். பெத்த பிள்ளைங்களை பெத்த பிள்ளைங்களாட்ட பார்க்கல, கட்டின பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி பார்க்கல.
ஆமாம்மா.
அவ்வளோ அவமானம், அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ கேவலம், அவ்வளோ பங்கம் ஏற்பட்டு நிக்குதுறாப்பா.
ஆமாம்
ஒரு அரசாங்க பதவி வேலை மாதிரி தவளிச்சா, நான் படிச்ச படிப்பு வேலை இல்லம்மா, நான் படிப்பும் பாதியில போயிடுச்சு, நான் எப்படியெல்லாம் வாழுன்னு நினைச்சேன், என் வாழ்க்கை இன்னைக்கு கோலமா கிடக்குது, நான் நிரந்தர வாழ்க்கை வாழல, நிம்மதியான பொழப்பு பொழக்கில, கெட்டு முறிஞ்சு போன வாழ்க்கை, கேவலம் பட்டு தீர்ற வாழ்க்கை, பட்ட குடி படுலடப்பா, பாவமும் தீர்றடப்பா, பங்கங்கிற பேரு நடக்குதுடப்பா. உண்மையா பையன் கேட்டுக்கடா.
உண்மையா பொய்யாப்பா?
ஆமாம்மா. உண்மைதாம்மா. உண்மைதான்.
என்ன தொழில் வேணும்?
நான் வேலை செஞ்சு இந்த மெடிக்கலே இப்போ நான் 8 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன்.
எடு ஒரு கண்ணிய.
நான் நல்லபடியாக வியாபாரம் ஆகி
நல்ல முறை வியாபாரம் ஆகி நல்ல முறை தொழில் நடந்து நல்லா மெடிக்கல்ல பேரு முகல் நடந்தா இந்த காலிக்கு என்ன செய்வேன்?
என்னால் முடிஞ்ச பணம் எனக்கு சரியாக ஆமாம்.
பேச்சு மாற மாட்டியே.
சத்தியம் சத்தியம்.
நானும் சொன்ன சொல்ல தவற மாட்டேன். அந்த கடைக்கு பேரு மாத்திரணும்.
நீங்களே நல்ல பேர் சொல்லுங்க.
இப்ப என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்னு கேளு.
குட் லைஃப் மெடிசன் அப்படின்ட்டு.
புரியல எனக்கு, ஆங்கிலம் தெரியாது.
Good life, good life, good life medicine, good life medicine.
Good luck, good luck, good luck, good லைஃபா? நல்ல வாழ்க்கை.
வேற ஏதாவது
அம்மா பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு, மீனா.
என்ன பேரு? உன் பேர் என்ன?
ரஞ்சித். ஜாதகத்தில் பேருக்கு இதுவும் இருக்குது.
என்ன பேர்?
ஜாதகத்தில் லோகேஸ்வரன் பேர் இருக்குது.
வந்து ரஞ்சித் குமார்.
அவங்க அம்மாவோட மொத எழுத்து என்ன?
மீ.
எம்.
அம்மு. உன்னுடைய மொத எழுத்து என்ன?
ஆர்.
உன்னுடைய ஊர் பேர் என்ன?
ஜி மூக்கனூர்பட்டி, தருமபுரி.
எம்ஆர்ஜின்னு வரும்.
தாவுக்கு என்னடா வருது?
டி.
தாலுகா அரூர்.
தாவுக்கு டீமா?
டி.
தாலுகா.
இவன் பேரு அந்த ஊர் பேரு அவங்க அம்மா பேரு சேர்த்து சொல்லுங்கடா பார்க்கலாம்.
எம்ஆர்டி.
தாராளமா வைக்கலாமே.
MRT medical.
ஊர் பேர்ல ஒண்ணு, அம்மா பேர்ல ஒண்ணு, இவன் பேர்ல ஒண்ணு.
வச்ச நல்லா முன்னேறணும்.
நீ வச்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லி என்கிட்ட.
எங்கள் சொந்தக்காரங்க நான் நல்லா வாழணும் கருமமா.
அதான் முன்னே சொல்லிட்டேன், உன்னை ஆம்பளையே இல்லைன்னு அசிங்கப்படுத்துற இடத்த முன்னாடி நீ ஆம்பளையா வாழ்ந்து அந்த முன்னாடி நீ வாழ்ந்து அவங்க முன்னாடி முகத்துல கறி பூசி நீ நல்லா வாழ வச்சு உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது இந்த காளியோட பொறுப்பு. பேச்சு மாறல. சுடி கபாலி நீ கபாலி நீலகண்ட காளியா சக்தி. ரெண்டாவது உத்தரவிடப்பா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட கணக்கு உத்தரவு வந்திருக்கு. அங்காடி வச்சிருக்கிறான், தொழில் ஸ்தானம் வச்சிருக்கிறான், பொழப்பில்லாம தவளிக்கிறான், நல்ல வேலை இல்லாம கண் கலங்குறான். யாருடா பாது?
நாங்க தான்.
என்ன கடை வச்சிருக்கிற?
Motor
இந்த வரைக்கும் போயிட்டு வா, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா, பார்க்கலாம். தெய்வம் வந்திருக்குது. அடியம் குண்டத்து காளி கூட இருடியம்மா. அடிய மண்டை ஏடு படிக்கிறேன் கேட்டுக்கோ, உத்தரவு படிக்கிறேன் கேட்டுக்கோ. கூட்டம் கூட்டமா வந்தாங்க, நல்லா தொழில் நடந்துச்சு. காடு காடா போனடப்பா, தூக்க முடியாத கொண்டாந்து காயிடு கட்ட நடப்பா. இன்னைக்கு ஒரு பொழப்பு இல்லடப்பா. அங்க ஈ ஓட்டி திரியிற, 10 ரூபாய் லாபம் இல்லாம கிடக்குற, கூட இருந்தே குழிய வெட்டி பொழப்ப ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்கடி அம்மா. கருணாக பாம்பு போல நச்சு புத்தி உடையவங்க இன்னைக்கு நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கடை தேடி ஒரு சாமியார் வந்திருப்பான். அப்ப வந்தானா ஐயான்னு கேட்டா
சாமியாரா என்னன்னு தெரியல, ஆனா நிறைய பேர் வராங்க போறாங்க.
வந்து என்ன பண்ணாங்க? அப்ப யாராவது சபையில உட்காந்து ஒரு ஆள் கேளுங்க பார்க்கலாம், யார் வந்தாங்க என்ன வந்தாங்க சீக்கிரம்
வந்து
சாமி வந்தா எதுவும் செஞ்சாங்களா இல்லை சும்மா வந்துட்டு
அப்படி கேளுடா.
இல்ல, பூசாரி தான் ஒருத்தர், படவட்டம்மா கோயில் பூசாரி வந்து இவன் வந்து எடுத்தாருங்க.
போனாங்களா?
என்ன எடுத்தாரு?
சிவன் கோயிலில் பூசாரி வந்து என்ன எடுத்தாங்க? என்ன எடுத்தாங்க?
என்ன எடுத்தாங்க?
இல்ல, படவட்டம்மா கோயில்
படைவீட்டு அம்மன் கோவில்னு சொல்லிட்டு ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோவில்ல இருந்து ஒரு பூசாரி வந்து என்னமோ எடுத்திருக்கிறாங்க. என்னன்னு
seivinai எடுத்தாங்க.
ஆ, அதுதான்.
எலுமிச்சம்பழம்.
எடுத்தாங்க.
துணி எலுமிச்சை முழம் நீர்.
அந்த கல் வரைக்கும் போய் தொட்டுட்டு வா. இந்த வாசப்படி கல் வரைக்கும் போயிட்டு வா.
போதும்.
இல்லாததை எடுத்தாண்டா இருக்கிறதும் போயிடுச்சுடா. இல்லாத seivinai எடுத்தாண்டா இருக்கிறதும் போயிடுச்சடா. அரைக்கஞ்சி காக்கஞ்சி குடிக்கிறது கூட இன்னைக்கு அலமோதி தெரியுறாங்கடா. நிம்மதி வாழ்க்கை இல்ல, சந்தோஷ வாழ்க்கை இல்ல, சங்கடங்கிற பேருதான் குடும்பத்துல நடக்குதடா. 10 ரூபா வருமானம் இல்ல, பழி சொல்லா தவளிக்கிறாங்க, பங்கங்கிற பேரை தவளிக்கிறாங்க. வாங்கின கடனை கட்ட முடியல, வாசல்ல கடன்காரன் 10 ரூபா கேட்டு நிக்கிறானா. இன்னைக்கு சொத்து போச்சு, சொகம் போச்சு, சொந்த பந்தமே எதிரியாகி போச்சு. இன்னைக்கு 400 பேரு நாசமாத்து கிடக்குறாங்க. இல்லாத மாந்திரிகத்தை இருக்குதுன்னு சொல்லி 15,000க்கு மேல பணம் பேசி பேரம் பேசி அதை எடுத்து பூசா போட்டு அதுக்கு காவை கொடுத்து அதுக்கு எல்லாம் செய்யறேன்னு சொல்லி கடைசியில ஒண்ணு இல்லாம போயிடுச்சுடா அந்த பொழப்பு. உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கலாம்.
இல்லைம்மா, அந்த மாதிரிலாம் கொடுக்கல.
உண்மையா போய் சொல்லுங்க, அங்க சொல்லுங்க, சாமிகிட்ட சொல்லுங்க.
15,000 இதெல்லாம் கொடுக்கலங்கம்மா.
எடுத்தது உண்மைமா, ஆனால் பணம்லாம் கொடுக்கலம்மா. அவங்க
எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தான் கேள.
500 ரூபா
எவ்வளோ கொடுத்தீங்க?
500 ரூபா கொடுத்துருக்கோம்.
தான்மா கொடுத்தோம்.
அவர் காட்டில் சொல்கிறாரு.
காட்டுலையம்மா, உங்க பட்டறைக்கு கடைக்கெல்லாம் அந்த மாதிரி எடுக்கலம்மா.
கடைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கடையில் அந்த மாதிரி
காட்டுல அங்கே வீட்டில்
3 இடத்துல இருக்குதுன்னு சொன்னா 2 இடத்துல எடுத்துட்டு போனான்டா.
அது வீட்டிலம்மா, தோட்டத்து வீட்டில் தோட்டத்தில் எடுத்தாங்க.
எவ்வளவு பணம் கொடுத்தான்னு கேடா.
அதுக்கு 15,000 கொடுத்துருக்காங்கம்மா.
எவ்வளோ பணம் கொடுத்தீங்க?
அப்புறம் நான் மட்டும் என்னடா மாத்தியாடா சொல்லுவேன்?
இல்லை, கடைன்னு நினச்சிக்கிட்டோங்கம்மா. பட்டறையிலன்னு நினச்சிக்கிட்டோம்.
அப்போ பட்டையில் தொழில் செய்கிற இடத்துல எடுத்து தான்
2 தெய்வம்டாப்பா. அந்த 2 தெய்வத்தையும் போட்டு அடக்கி கட்டி ஒண்ணு இல்லாம பண்ணி வச்சிருக்கிறாங்கடாப்பா. எடுக்கிறோம் பிடிக்கிறேன்னு சொன்னா எதுவுமே எடுக்கல. அவனே போட்டு அவனே குழி நோண்டி தட்டுப்புட்டியில அள்ளி போட்டு எடுக்கிற மண்ணுல இருக்குதுன்னு எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்து ஒரு தாயத்து காமிச்சாடான்னு கேடா.
ஆயிரத்து
ஆமாம்,
ஆமாம்,
காமிச்சாங்களா?
இது எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை?
இருந்ததுமா.
எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை?
எல்லாம் கஷ்டம்னு தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டுமா.
ஃபஸ்ட்டே எங்களுக்கு தெரியலம்மா. நம்மளுக்கு தெரியாமல் போய் மாட்டிக்கினதுதாம்மா.
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிட்டு போயிட்டான். ஆனா நீ பேசுன்னு பார்த்தா நீ உக்காந்துக்கிட்டு இருக்கிற,
கேட்டுட்டு தான் சொல்லுங்க, வாய திறந்து சொல்லுங்க.
நீ உக்காந்துக்கிட்டு இருக்கிற.
தெரியாமல் போய் மாட்டிக்கிச்சுமா. அதை எடுத்து இப்போ 4 வருஷம்.
5 வருஷம் கூட ஆகட்டும், 3 வருஷமா பிய்ந்தோறு பிடிச்சி திங்கிற.
ஆமாம்
ஆமாங்கம்மா.
பொழப்பே இல்லை, அதான் ஆகி போச்சு.
ஆமாங்க.
கழுத்துல இருக்கிற தங்கம் நகை காசு பணம் எல்லாம் கொண்டு போய் விட்டுட்டேன். ஏலத்துக்கே போயிடுச்சு, இடைஞ்சல் ஆகி போச்சு.
ஆமாம்
இன்னைக்கு கேள்வி எடுத்து கேப்பாரத்து நிக்கிற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற.
ஆமாம்.
ஆமாங்கம்மா.
சரி, நடந்தது தப்பு தான், நடக்க போற விஷயத்த பார்ப்போம். அதை என்ன பண்ணு ஏது பண்ணணும்னா குலதெய்வ கோயிலுக்கு போக சொல்லுதுறப்பா. வாய் பேசுறா. குலதெய்வ கோயிலுக்கு போய் அந்த குலதெய்வ கோயிலில நாங்க செஞ்சது தப்பு தானே,
போகிறேங்கம்மா.
சரி
சரிங்க.
11 ரூபா புத்த காணிக்கை கட்டி கும்பிட்டுட்டு வாங்கடாப்பா, உங்க பணத்தை நான் சரி பண்ணி தரேன். கனி மருந்து போனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கும்.
சரிங்க சரிங்க
சரி.
அதுக்கு மேல அது எப்படி சரி பண்ணுமோ அப்படி பண்ணித்தான்.
சரி சரிங்க.
சரியா?
தொழில்
இல்லைம்மா, அதுதான் சொல்றேன்.
ஒரு கனி எடு. நீ விளங்காயா, உன் கனி கையில இருக்குது. சொல்லி கபாலி நீ கபாலி.